11/6/2024 அன்று குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு கடிதம் எழுதப்படுகிறது அரசாங்கத்திலிருந்து. அந்த இடம் ஆட்சேபனைக்குரிய இடமாக இருப்பதால் இரண்டு மூணு இடம் தேர்வு செய்யப்பட்டது. அந்த இடங்களெல்லாம் மக்கள், பொதுமக்கள் ஆட்சேபனை தெரிவித்த காரணத்தால் அங்கே வீமருதூர் உட்பட, அந்த சுடுகாடு உட்பட அங்கே அமைக்க இயலாது. அதற்கு பதிலாக தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கின்ற அந்த குப்பை கொட்டுகிற கிடங்கிலே இதை சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று அரசாணை போடப்பட்டு இங்கே வருகிறது. மாவட்ட ஆட்சியாளர் பொழுது தாசில்தார் பொழுது அரசாங்கம் என்ன சொல்லுது? இடுகாட்டிலே அமைக்க இயலாது, நெடுஞ்சாலைத்துறையிலே தான் அமைக்கப்படும் என்று சொல்கிறது. ஆனால் நகராட்சி நிர்வாகம் என்ன சொல்கிறது? இடுகாட்டிலே தான் சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படுகிறது, அதை சுற்றுச்சுவர் வைப்பதற்காக டெண்டர் விடப்படுகிறது, அவசர கூட்டம் இந்த மாதம் 30ஆம் தேதி கூடுகிறது என்று இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறார். யார் சொல்றது தான் உண்மை? சேர்மனை கேட்கிறோம், உங்க தலைவர் ஸ்டாலின் சொல்றது உண்மையா, இல்ல நீ சொல்றது உண்மையா? இல்ல கலெக்டருக்கு இது தெரியுமா தெரியாதா? தாசில்தாருக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல கலெக்டரையும் தாசில்தார் நீ யாரா எனக்கு உத்தரவு போடுறது? என் நகராட்சி, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் இப்படிதான் செயல்படுவேன் சொல்றாரா? இந்த கலெக்டர் நடவடிக்கை எடுப்பாரா? இந்த நகராட்சி மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? தமிழக அரசினுடைய அரசாணையை தூக்கி போட்டுவிட்டு இடுகாட்டிலே தான் சுத்தரிப்பு நிலையம் அமைக்கப்படும் என்று டெண்டர் விட்டிருக்கின்ற அந்த நகராட்சி மீது நடவடிக்கை எடுப்பாரா?